அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் மறைக்க நினையாதீர் உலகீர் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனப்படும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள். பொதுவாக பதிவின் தலைப்பை பார்த்தவுடன் இது எது குறித்து என்று அறிவது கடினம். ஆனால் சுத்த சன்மார்க்கம் குறித்து அறிந்தவர்கள் இது வள்ளல் பெருமானார் குறித்தும் சுத்த சன்மார்க்கம் குறித்தும் என்றும் அறிந்து கொள்ள முடியும். ஏனெனில் தற்காலத்தில் வள்ளல் பெருமானாரையும் சுத்த சன்மார்க்கத்தையும் மறைக்க முயற்சிக்கப்படுகின்றது. ஆனால் அது கூடாது என்றும் அவ்வாறு மறைக்க நினைப்பவர்கள் கதி என்ன ஆகும் என்பது குறித்தே இவ்விளக்கம். இம்மார்க்கத்தில் விருப்பம் நம்பிக்கை இல்லையெனில் அவரவர் அவரவர்க்கு ஏற்ற உகந்த நெறியில் பயணிக்கலாம், தவறே இல்லை. ஆனால் இம்மார்க்கத்தை மறைக்க முயற்சிப்பது எண்ணுவது பெரும் தவறு. ஆனால் உரிய பக்குவம் பெறும் காலத்தில் உண்மை அறிந்து சுத்த சன்மார்க்கம் நெறி நிற்க தற்போது மறைக்க நினைப்பவர்களும் வருவார்கள். ஏனெனில் இம்மார்க்கம் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் இறைவனால் உயிர்கள் உய்யும் பொருட்டு வள்ளல் பெருமானார் மூலம் அறிவிக்கப்பட்ட மார்க்கம் என்பதை இந்நெறியில் பயணிக்கும்போது உணர்ந்து கொள்ள முடியும். இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம். தலைப்பு: மறைக்க நினையாதீர் உலகீர். இதுகால் வரை எவரும் காணாத அற்புத உண்மைகளைக் கண்டவர் திருவருட்பிரகாச வள்ளல். திரை அகற்ற வந்தவரை திரை போட்டு மறைக்க நினையாதீர் உலகீர். மறைத்தால் நீங்களே திரை ஆவீர், இல்லாது போவீர். உலகெலாம் மாயத்திரைக் காட்சிகளே. திரை அகற்ற ஜீவகாருண்யம் வேண்டும். அருள் அற்புதம் காண தனிப்பெரும் கருணை வேண்டும். தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி சமூக வண்ணம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி திருவண்ணம். தைப்பூசம் காணத் தவறாதீர். கண்டால் மூப்பினர் இளமை பெறுதலையும் இறந்தவர் உயிர்த்தெழுதலையும் காண்பீர்கள். சத்திய ஞானசபைக் காட்சியில் அதைக் காணலாம். சத்திய தருமசாலையே அவ்வழி.
வந்தால் செஞ்சுடர்ப் பூவைப் பெறலாம். பெற்று இதுகால்வரை கருந்திரைக் காட்சிகளை சாட்சியாய்க் கண்ட ஆன்மா திருவருட்பிரகாச ஒளியால் கருப்பு, நீலம், பச்சை, சிவப்பு, மஞ்சள், வெள்ளை, கலப்பு ஆய மாயத் திரையெல்லாம் அகற்றி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி கண்டு மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு வாழ்ந்து அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி ஆகும். தைப்பூச அண்ட பிண்ட காட்சி. மகர சனி இருளில் சூரியன் ஒளிர, பூச சனி இருளில் சந்திர தாரகை ஒளிர்வதால் பூரண மதி ஒளியால் இரவு பகல் இன்மையால் ஜீவ கரண இந்திரியம் அறிவொளி பெற்று மாயத்திரை நீங்குவதே தைப்பூசம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.